Motivational story. ஒரு பள்ளி மாணவன் இருந்தான். நல்ல சுட்டி, கொஞ்சம் முரடு. அவனுக்கு எப்படியாவது கிளாஸ் லீடர் ஆகணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் ஸ்கூலில் அவனை யாருக்குமே பிடிக்காது. பட்டு பட்டுன்னு கை நீட்டிடுவான். சொல்கிறதையும் கேட்டு நடக்க மாட்டான். தனக்குத்தான் எல்லாமே தெரியும்னு ரொம்ப தலகனமாக இருப்பான். ஆனால் வாத்தியார்களை கவர்றதில்ல கெட்டிக்காரன். அவன் நினச்ச மாதிரியே கிளாஸ் லீடரும் ஆயிட்டான். இவன் சொல்கிறத தான் யாருமே கேட்க மாட்டாங்களே, அதனால் இவனை யாருமே லீடராக ஏற்றுக்கல. இவன் என்ன சொன்னாலும் பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. ரொம்ப மனவேதனையோட அப்பா கிட்ட நடக்கிறத சொல்லி அழுதான். அப்பாவோ, சரி சரி இதுக்கெல்லாம் அழலாமா என்று சொன்னார். உனக்கு ஒன்று சொல்கிறேன், மனசில் வச்சு நடந்துக்கோ, எல்லாம் சரியாக போயிருன்னு ஒரு திருக்குறள் சொன்னார். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டதமைச்சு. நம்ம எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் எந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சுற்றி இருக்க எல்லோரையும் அவங்க சூழ்நிலையும் புரிஞ்சு எடுக்கணும். நாம் மற்றவங்க நலனை மதித்து அவர்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்தாதான் மற்றவங்க நம்ம கருத்துக்கு மரியாதை கொடுத்து நம்மளை தலைவராக ஏற்றுப்பாங்க. மற்றவங்க நம்மளை மதித்தாதான் நம்ம தலைவர், இல்லாட்டி நாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னார். அடுத்த நாள்லேருந்து எல்லார்கிட்டையும் அன்பாக அவங்கள புரிஞ்சு மதித்து நடந்தான். இப்போ எல்லோரும் அவன் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.